Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், தமிழிய பற்றாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
இந்த முருகன் மாநாட்டில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கலந்துக்கிட்டாங்கிறது எல்லாரும் ஒரு வேதனையோட பகிர்ந்துக்கிட்டாங்க. RSS நூற்றாண்டு விழாவில் வேலுமணி கலந்துக்கிறாரு அப்படிங்கிற அந்த செய்தியும் வருது. அப்போ அதிமுக வந்து தன்னுடைய திராவிடத்தன்மையிலிருந்து முழுமையா இழக்குதா? எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கிற ஒரு கட்சி திராவிடம்ங்கிறத எம்ஜிஆரே ப்ரைடாக தான் பேசியிருக்கிறாரு. 69% காப்பாற்றி திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சின்னு ஜெயலலிதா அம்மையார் நிரூபிச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்ப எடப்பாடி காலத்தில் டோட்டலா அண்ணா திராவிடம் இந்த ரெண்டுக்கும் தொடர்பு இல்லாத ஒரு தன்மையில போயிடுச்சா? ஏன்னா RSS நூற்றாண்டுல SP Velumani கலந்துக்கிறாருங்கிற செய்தியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
பெரியார் வந்து திராவிடங்கிறத நம்பினார். அண்ணாவும் அதுக்கு பின்னால் வந்து திமுகவும் அதை வந்து நம்பினாங்க. இந்த திராவிடர்னு சொல்லி பேசாம ஒருங்கிணைந்த வளர்ச்சியை பத்தி நினைக்காம இருந்தா நம்ம வந்து அரசியல்ல பதவியில இருக்க முடியாதுங்கிறத உணர்ந்த எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் திராவிடத்தை பத்தி பேசினாங்க. அவங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்களுக்கு இருந்த அந்த அழுத்தமான திராவிட உணர்வு இவங்க ரெண்டு பேருக்குமே கிடையாது. எம்ஜிஆருக்கும் கிடையாது, ஜெயலலிதாவுக்கும் கிடையாது. ஆனா they were good politicians, தேர்ந்த அரசியல்வாதிகள். இங்க எது செல்லும், ஏன்னா ஒரு தரம் வருமானத்தின் அடிப்படையில் தான் இனிமே வந்து ஸ்காலர்ஷிப் எல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி எம்ஜிஆர் கொண்டு வந்தார். கொண்டு வந்து பயங்கர தோல்வி அடைஞ்சார். அந்த பயங்கர தோல்வி அடைஞ்சோன்னு என்ன பண்ணாரு, டக்குன்னு 50% ஆக்கி விட்டார். இவங்களுக்கு 33% இருந்தது, ஓபிசிக்கு 50% ஆக்கி விட்டார். அப்போ மொத்தம் அவங்களுக்கு 50, இவங்களுக்கு 18, எஸ்சிக்கு 18ன்னு 68 கொண்டு வந்தார். இதுல பல பேருக்கு தெரியாத ஒரு உண்மை வந்து 69ங்கிறத கொண்டு வந்தது கலைஞர் தான். இந்த 50 + 18 தவிர இன்னும் ஒரு விழுக்காடு ஷெட்யூல் ட்ரைபல் சொல்லி கொண்டு வந்து, ஆமா, அந்த 69ங்கிறத உறுதிப்படுத்தினது த்ரூ the constitutional instrument உறுதிப்படுத்தினது வந்து ஜெயலலிதா.
ட்ரைபிள் பீப்புளுக்கு ட்ரைபிள் பீப்புள்
நிச்சயமா ஜெயலலிதாவுக்கு அந்த பெருமை உண்டு, அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா இப்ப இவங்களுக்கு வந்து என்ன திராவிடத்தை பத்தியும் தெரியாது, சேக்கிழார் எழுதிய கம்பராமாயணம்னு பேசுவாங்க, இவங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு சிக்கல் தான்.
இல்லை, இருந்தாலும் RSS நூற்றாண்டு விழால ஒரு திராவிட கட்சி கூட்டணி வைக்கிறதுங்கிறது வேற, போய் கலந்து கொள்வது அப்படிங்கிறது நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இல்லை, மேற்கு மண்டல அதிமுக கொஞ்சம் ரொம்ப வெளிப்படையாவே ஒரு இந்துத்துவ தன்மையுடன் இருக்கா? வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப தென் தமிழகத்துல செல்லூர் ராஜு போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலும் அவ்வப்போது நாங்கள் திராவிட கட்சி, இங்க தமிழ்நாட்டில் திராவிட கட்சி தான் ஆளணும், இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் அவர் அறியாமலே வந்துடும். செல்லூர் ராஜு போன்றவர்கள்லாம் அந்த மாதிரி அடிக்கடி சொல்லிடுவாங்க. வட தமிழகத்திலே CV Shanmugam போன்றவர்கள் கூட அவ்வப்போது bjpனால தான் எங்களுக்கு முஸ்லீம் ஓட்டு போகுதுன்னு கோவப்பட்டுருவாங்க. சென்னையில ஜெயக்குமார் போன்றவர்களும் அதை ரொம்ப தெளிவா சொல்லுவாங்க, பாஜகல தான் நாங்கள் வாக்கு இழக்கிறோம். அவ்வப்போது பாஜக எதிர்ப்பா அவங்கள அறியாமலே பேசிடுவாங்க. ஆனா அந்த மேற்கு மண்டல அதிமுகவினர் மட்டும் ஒருபோதும் பாஜகவை விமர்சனம் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. இப்ப கூட வேலுமணி தான் கலந்துக்கிறார். உங்களுக்கு செல்லூர் ராஜோ யாரும் போறாங்களான்னு கூட தெரியல, வேலுமணி தான் கலந்துக்கிறார். ஸோ அவங்க இயல்பாகவே ஒரு rss ஐடியாலஜியோட தான் திராவிட கட்சியிலேயே இருக்கிறாங்களா அதிமுகல?
தெரியல, தெரியல.
ம் ம்
அதாவது கொள்கையில வந்து அழுத்தமான நம்பிக்கை உள்ளவர்கள் கொள்கையிலிருந்து விலகி போக மாட்டாங்க. தங்களுடைய வசதிக்காக கொள்கைகளை பேசுபவர்கள் இன்னொரு கொள்கையோடு சேர்ந்து நீச்சல் அடிக்கிறது எளிதுன்னு நினைச்சா அந்த கொள்கையோடு சேர்ந்து போயிடுவாங்க. இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணு.
ம் ம். இருந்தாலும் இப்போ ஒரு திராவிட கட்சியில ஒரு கட்சி இல்லைங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல உருவாகுது. rss நூற்றாண்டு விழால போய் இவங்க கலந்துக்கிறாங்கன்னா அது அது அதை பற்றி விமர்சனம் வரும்னு கூட அவங்க நினைக்கல.
bjp அதைத்தான் விரும்புறாங்க. அதாவது admk வந்து ரசிகர்களுடைய கட்சி.
ம்
புரட்சி தலைவர் வாழ்கன்னு சொன்னவங்க அம்மா வாழ்கன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு நாள் எடுக்கல. இன்னைக்கு புரட்சி தலைவரை ஏறக்குறைய மறந்தாச்சு. அம்மாவை பத்தி தான் பேசுறாங்க. அப்ப அம்மாவை பத்தி பேசுற இவங்களை மோதிங்கிற ஐயாவை பத்தி பேச வைக்கிறதுக்கு நாளாகாதுன்னு சொல்லி நினைக்கிறாங்க. அவங்கள பல பேரை கலைச்சி விட்டுறலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ அவங்கள கலைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும்?
ம்
இங்க வந்து ஒரு ரீஜனல் பார்ட்டி ஒரு நேஷனல் பார்ட்டிங்கிற சுச்சுவேஷன் வந்தா தங்களுடைய ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாகும், தங்களுடைய வாய்ப்புகள் அதிகமாகும். அடுத்து வந்து பல பேர் நினைக்கிறாங்க டிஎம்கே தோக்கடிக்கிறது அவங்களுடைய ஃபைனல் எய்ம். அது அவங்களுடைய ஃபைனல் எய்ம் இல்லை, அது அவங்களுடைய முதல் படி. டிஎம்கேயை தோக்கடிச்சு கீழே இறக்கிட்டா அடுத்து வந்து நம்ம வந்து உட்காந்துட்டோம்னா இந்த திராவிடம்ங்கிற அந்த கொள்கையவே வந்து மறக்கடித்து விடலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய இறுதி கொள்கை, இறுதி கோட்பாடு.
ம்
இப்ப எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் எல்லா கோட்பாடும் இருக்கலாங்க, அதை பத்தி நமக்கு வந்து வருத்தம். என்னுடைய இதெல்லாம் என்னன்னா, இவங்களுடைய கோட்பாடு வந்து the last man in the queue will not be taken care of. அதுதான் என்னுடைய வருத்தம். இவங்களுடைய இதுபடி வசதி ஏழை எளியவர்களுக்கு இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் கொஞ்சம் 5 கிலோ தானியம் கொடுப்பாங்க, அவ்வளவுதான்.
ம்
இப்போ யூபியில் வந்து 5 கிலோ தானியம் கொடுக்குறாங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த பட்டியலத்தை சேர்ந்தவங்க, பிற்படுத்தப்பட்டவங்க, இவங்களோட ஏரியாலெல்லாம் எத்தனை புது பள்ளிக்கூடம் ஆரம்பிச்சிருக்கீங்க? அந்த புள்ளி விவரம் மட்டும் வெளியில வரவே வராது.
ம் ம். இல்லை, நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா பட்டியல் பிரிவினருக்கு இந்த திராவிட கட்சிகள் மாவட்ட செயலாளர் பதவி தரல, தமிழ்நாட்டில் இதுவரையும் தலித் முதலமைச்சர் ஆகலை, இது எல்லாவற்றையும் நாங்கள் பார்த்தீங்கன்னா மத்திய இணையமைச்சர் ஆக்கியிருக்கோம், குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கிறோம், தலித்து பழங்குடியினரை போட்டி போட்டு இந்தியாவின் உச்சாணி கொம்பு பதவியில் நாங்கள் உட்கார வச்சிருக்கிறோம். ஆனால் திராவிட கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சியில் இது எத்தனை செயலாளராக தலித் வந்திருக்கிறாங்க? பிராமின் மட்டுமே இருக்கிற கட்சியாக கம்யூனிஸ்ட் இருக்கு, திராவிட கட்சிகள்லாம் இடைநிலை சாதிகள் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னு பாஜகவினர் பேசுறாங்க. இதை யாராவது ஒரு தலித் மூமெண்ட்டோ மற்றவங்க பேசினா கூட அதுக்கு பதில் சொல்லலாம். பாஜகவினர் பேசுறாங்க, நாங்க தானே தலித் குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கோம், மத்திய இணையமைச்சர் ஆக்குறோம், எங்க கூட தான் தலித் கட்சிகள் இந்தியா முழுக்க கூட்டணியில் இருக்கிறாங்க, உங்க திராவிட கட்சியில தலித் முதலமைச்சரும் வாய்ப்பு இல்லை, தலித் மாவட்ட செயலாளரும் வாய்ப்பு இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சியிலையும் அப்படித்தான் அப்படிங்கிற வாதத்துல வைக்கிறாங்க அவங்க.
இவங்க கட்சிக்குள்ள அதிகாரம் இல்லாத பதவிகளில் பட்டினத்தை சேர்ந்தவர்களையோ பழங்குடி மக்களையோ உட்கார வச்சிருக்காங்க. அதிகாரம் இல்லாத பதவிகளில், அதிகாரம் உள்ள எந்த பதவியில் உட்கார வச்சிருக்காங்க?
ஏன் எங்க தமிழ்நாட்டுக்கு வந்து RN Ravi தவிர இன்னொருத்தர் ஒரு பட்டியலை சேர்ந்தவர் கவர்னராக கொண்டு வரட்டுமே.
ம்.
இவங்க கூட காங்கிரஸ் கூட சஞ்சீவையா என்கிற ஒரு பட்டியலத்தை சேர்ந்தவரை வந்து ஆந்திர முதலமைச்சராக்குனாங்க.
ம். ம்.
காங்கிரஸ் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பண்ணாங்க.
ம்.
இவங்க அது மாதிரி எங்க பண்ணியிருக்காங்க?
ஆனா காங்கிரஸ் கட்சி பண்ணாத பல விஷயங்கள் தான் இவங்களுக்கு சாதகமாயிருச்சு. அந்த இடத்த தான் இவங்க நிரப்பிட்டாங்க இந்திய லெவல்ல.
ஆமா ஆமா, அதான் உண்மை.
ம். ம். அதை தான் ராகுல் காந்தி இப்போ ஃபில்லப் பண்ற மாதிரி எல்லா வகுப்புவாரி உரிமையிலேருந்து எல்லாத்தையும் கையில் எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு ராகுல் காந்தி.
ஆமா. ஜாதியை வந்து சேர்த்துக்குவோம் இதுல வந்து சென்சஸ்ல அப்படின்னு அவங்க சொன்னது ராகுல் காந்தி கிடைத்த மிகப்பெரிய வெற்றி.
ம். ம்.
தேர்தல் சமயத்துல வந்து ஜாதி இப்ப கணக்கெடுப்பு எடுக்கப்படும் சொன்னது என்ன அட்டாக் பண்ணாங்க அவரை, நாட்டை பிளவுபடுத்த பாக்குறாரு சொன்னாங்க. அதான் சொல்றேன், இவங்களுக்கு வந்து நிரந்தரமான ஒரு அரசியல் கொள்கை கிடையாது. அப்படி சொன்ன இவங்க இன்னைக்கு சொல்றாங்க நாங்க ஜாதி கணக்கெடுப்பு எடுப்போம்னு. இவங்க உண்மையிலேயே அதுல நம்புனாங்கன்னா கடைசி வரைக்கும் அதை இது பண்ண. இப்ப பீகார் எலெக்ஷன் வருதுங்கிறதுனால அதை பேசுறாங்க. இவ்வளவு கீழ்த்தரம்.
ம்.
அந்தந்த நேரத்துல அந்தந்த தேர்தலுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை சொல்லி மக்கள்கிட்ட அனுதாபத்தை வாங்கி பார்வைக்கு வந்துடணும். ஆனா அடிப்படையில நம்ம எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நம்முடைய அடிப்படை கொள்கையை மறக்க மாட்டோம். அதை அமல்படுத்துறது தான் தீவிரம் காட்டுவோம். நேரடியாகவோ மறைமுகமாகவோ அதை அமல்படுத்துறது தான் தீவிரம் காட்டுவோம் அப்படிங்கிறது தான் இவங்க சுருக்கமா சொல்றதுன்னா அவ்வளவு.
இந்த முருகன் மாநாட்டில் முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொண்டதே வேதனையான விஷயம்னு பல சமூக நீதி செயற்பாட்டாளர்கள் அழுதுகிட்டு இருக்கிறாங்க, வேதனைப்படுறாங்க, ஐயோ என்ன ஆகுது அப்படின்னு பதறுகிறாங்க. இதில் RSS நூற்றாண்டு விழாலேயே ஒரு திராவிட கட்சி, அண்ணா பேர் தாங்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சேர்ந்தவர் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கிறது, எப்படி போய்கிட்டு இருக்கு, ஒரு திராவிட கட்சியை முழுசா முழுங்குறாங்களா, இது எப்படி சாத்தியம் போன்ற பல்வேறு விஷயங்களை நீங்கள் பதிவு செஞ்சுருக்கீங்க. தமிழ்நாடு எப்படியாக இருந்தாலும் ஒரு சமூக நீதி மண். எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் சமூக நீதி திராவிட இயக்க அரசியலுக்குள் வந்து தான், அந்த பேட்டர்னுக்குள்ளே வந்து தான் அரசியல் செஞ்சாங்கன்னு சொன்னீங்க. ஆனால் எடப்பாடி காலகட்டத்தில் எங்கே அது எல்லாமே மாறுதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்குது. அதை எப்படி RSS பண்ணுறாங்க, அவங்க நோக்கம் என்னங்கிறத ரொம்ப விரிவாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.